Is money that goes to individuals.
நம்ம எல்லாருமே கடைக்கு போனா ஒரு விஷயம் நோட் பண்ணிருப்போம். மளிகை சாமானோட விலை ஏறிட்டே போகுது இல்லையா? இந்த செலவுகளை சமாளிக்க கனடா அரசாங்கம் ஒரு புது உதவியா அறிவிச்சிருக்கு. அது என்ன, அதனால நமக்கு என்ன பயன்? வாங்க இந்த பகுப்பாய்வுல நம்ம விரிவா பார்க்கலாம்.
உங்க மாசா மாசம் மளிகை பில்ல பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக்கா இருக்கா? ஆமா, இந்த உணவுப் பொருட்களோட விலை உயர்வு நிறைய குடும்பங்களுக்கு ஒரு பெரிய சுமையா இருக்கு. இந்த பிரச்சனையை சமாளிக்க அரசாங்கம் ஒரு தீர்வு கொண்டு வந்திருக்காங்க.
Lower income Canadians, as you know, spend a higher share of their income on food and rent.
So அந்த தீர்வு தான் கனடா மளிகை பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் பலன். பேரு கேட்கவே சூப்பரா இருக்குல்ல? சரி வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்கு, இது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம இப்ப விரிவா பார்க்கலாம்.
ஓகே, இது என்ன புதுசா ஒரு திட்டமான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்ல. நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச GST கிரெடிட் இருக்கு இல்லையா, அதோட ஒரு அப்டேட்டட் வெர்ஷன்னு வச்சுக்கோங்களேன். இதோட மெயின் நோக்கமே ஒன்னே ஒன்று தான், இந்த விலைவாசி உயர்வுல கஷ்டப்படுற மக்களுக்கு நேரடியா பணத்தை கொண்டு சேர்க்கறது.
சரி, எல்லாம் ஓகே. இப்ப நம்ம எல்லாருமே மனசுல நினைக்கிற அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். இது மூலமா நமக்கு உண்மையிலே எவ்வளவு பணம் கிடைக்கும்? பாருங்க, 4 பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு 2026ல மட்டும் அதிகபட்சமா $1,890 வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது உண்மையிலே ஒரு நல்ல தொகைதாங்க.
அப்போ தனியா இருக்கிறவங்களுக்கு, சிங்கிளா இருக்கிற ஒரு நபருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகபட்சமா $950 வரை கிடைக்கும். சோ உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத பொறுத்து இந்த தொகை மாறுங்கிறது இதுல இருந்து நல்லா தெரியுது.
இந்த உதவித்தொகை ரெண்டு பகுதியா வருது. முதல்ல 2026ல ஒரு தடவையா ஒரு பெரிய பூஸ்டா 50% தொகை கிடைக்கும். அதுக்கப்புறம் அடுத்த சில வருஷங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் தொகைய கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிப்பாங்க. இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா அந்த கணக்கு உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும்.
அரசாங்கம் இதை ஏன் செய்யுது? நிதியமைச்சர் சொல்றத கேளுங்க. உடனடியா மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். அதே நேரத்துல நம்ம நாட்டு உணவு உற்பத்தி சப்ளை சிஸ்டத்தையும் பலப்படுத்தணும். இது ரெண்டும் தான் அவங்களோட முக்கிய நோக்கம். ஓகே, இப்ப அடுத்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த பண உதவியை பெற யாருக்கெல்லாம் தகுதி இருக்கு? வாங்க அந்த செக்லிஸ்டை இப்ப பார்க்கலாம்.
இது ஏதோ ஒரு சில பேருக்கு மட்டுமான திட்டம்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட 1,20,00,000 கனடியர்களுக்கு இந்த பலன் போய் சேரும்னு எதிர்பார்க்கறாங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய திட்டம்னு.
தகுதிக்கான ரூல்ஸ் ரொம்பவே சிம்பிள். நீங்க கனடால வசிக்கணும், உங்களுக்கு 19 வயசு ஆகியிருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருந்தாலோ இல்ல குழந்தை இருந்தாலோ வயசு ஒரு பிரச்சனை இல்ல. ஏற்கனவே இருக்கிற GST கிரெடிட் ரூல்ஸ் மாதிரி தான் இதுவும். ஆனா இதுல உங்க வருமானம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. உதாரணத்துக்கு தனியா இருக்கிற ஒருத்தர் வருஷத்துக்கு $56,181க்கு மேல சம்பாதிச்சா அவருக்கு இது கிடைக்காது. ஆனா 4 குழந்தைங்களோடு இருக்கிற ஒரு சிங்கிள் பேரண்ட்டுக்கு அந்த லிமிட் $74,201 வரைக்கும் இருக்கு. சோ உங்க குடும்ப நிலைமைய பொறுத்து இந்த வருமான வரம்பு மாறும்.
சரி, இப்ப உங்களுக்கு தகுதி இருக்குன்னு வச்சுப்போம். இந்த பணத்தை வாங்குறதுக்கான ப்ரோசஸ் என்ன? ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த வழிமுறை ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், நாம இதுக்குன்னு தனியா அப்ளை பண்ணணுமா?
பதில் என்னன்னா, தேவையில்ல. நீங்க எதுக்காக எந்த ஒரு தனி அப்ளிகேஷனும் போட வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். உங்க வருமான வரியை ஒவ்வொரு வருஷமும் கரெக்டா ஃபைல் பண்ணணும். அவ்வளவுதான். கனடா வருவாய் ஏஜென்சி, அதாவது CRA, உங்க தகுதியை ஆட்டோமேட்டிக்கா செக் பண்ணி பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ரொம்ப சிம்பிள் இல்லையா?
சரி, பணம் எப்போ வரும்? 2026ல வருஷத்துக்கு 4 தடவையா கொடுப்பாங்க. தேதிகளை நோட் பண்ணிக்கோங்க. ஜான்வரி 5, ஏப்ரல் 2, ஜூலை 3, அப்புறம் அக்டோபர் 5. இந்த தேதிகள்ல பணம் உங்க கணக்குக்கு வந்துரும்.
இதுல ஒரு சின்ன ஆனா முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். வருஷத்தோட மொத 2 பேமெண்ட், அதாவது ஜனவரி, ஏப்ரல் பேமெண்ட் உங்க 2024ஆம் வருஷ Tax Return அடிப்படையில வரும். அதுக்கப்புறம் வர்ற ஜூலை, அக்டோபர் பேமெண்ட் உங்க 2025ஆம் வருஷ Tax Return அடிப்படையில வரும். இதனால தான் உங்க டாக்ஸை கரெக்டான நேரத்துல ஃபைல் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, எல்லா டீட்டெயில்ஸையும் பார்த்துட்டோம். ஆனா இப்போதைக்கு இந்த உதவி திட்டம் ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு? இப்போ இருக்கிற பொருளாதார சூழல்ல இதை பொருத்தி பார்த்தா நமக்கே புரியும்.
நம்ம எல்லாருமே அனுபவிக்கிற ஒரு விஷயம்தான் இது. கறி, பால், பழங்கள், பிரெட்னு நம்ம அன்றாடம் வாங்குற அத்தியாவசிய பொருட்களோட விலை தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதிரி பண உதவிகள் ஒரு பெரிய ஆறுதலா இருக்கு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த திட்டத்தோட அடிநாதமே ஒண்ணுதான். விலைவாசி உயர்வால அதிகமா பாதிக்கப்பட்ட குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் வாங்குற குடும்பங்களுக்கு நேரடியா பண உதவி செய்யறது. இது அவங்களோட மாதாந்திர பட்ஜெட்ல இருக்கிற சுமையை குறைக்க கண்டிப்பா உதவும். சரி, இந்த மளிகை பலன் பத்தின எல்லா விவரங்களும் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கோம்னு நம்புறேன். கடைசியா ஒரு கேள்வி. நம்ம வாழ்க்கை செலவுகள் இப்படி ஏறிட்டே போற இந்த காலத்துல இந்த மாதிரி மக்களுக்கு நேரடியா பணத்தை கொடுக்கிற திட்டங்கள்லாம் எதிர்காலத்துல அரசாங்கத்தோட உதவியா இருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
Reason for that is this payment, the boost is what the way I referred to it, which makes up for if you had overall levels of inflation and then food price inflation going like that since the pandemic. Can you add a third hand? It makes up for the difference between those two lines. Okay.